Friends, welcome back to my channel. நீங்க நம்ம பார்க்க போறதுங்க, ஸோ SHIVA TEXTILES வந்திருக்கிறோம். இந்த வீக் அப்டேட் கலெக்ஷன்ஸ்ல சனி ஞாயிறு இன்னைக்கு வீடியோ நம்மளுக்கு வெளியே வந்துரும். ஸோ அப்டேட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா சனி ஞாயிறு ஒன் ஹவர் சேலா நம்மளுக்கு வந்து ஒன் எயிட்டில இருந்து சிந்தட்டிக் சாரி இருக்கு. ஸோ அதெல்லாம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். அருமையா இருக்குது. பவுடர் பூனம்ல டூ ஃபிஃப்டினா இது ஒன் எயிட்டி வரும் இல்லையாமா? டூ ஃபிஃப்டியா? Four hundred saree two fifty. One eighty saree எதுமா? ஸோ டூ டபுள் நைனுக்கு crepe.
So one eighty saree பார்த்தீங்கன்னா க்ரஷ் ஷிஃபானுங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு. அருகம்புல் டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்திருக்கு சாரி. ஸோ அதுவுமே ரொம்ப சூப்பரா உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இதெல்லாமே அருகம்புல் டிசைன் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ சூப்பரான சாரி டூ ஃபிஃப்டி. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எப்பவுமே பார்க்குற நம்மளுக்கு அந்த சிஃபான் சாரீஸ்ல இருக்கு. ஆனா ஸ்பெஷல் கலெக்ஷன் என்னன்னு பார்த்தோம்னா வாங்க Brocade கலெக்ஷன்லயும் உங்களுக்கு ஒன் ஹவர் சேல் இருக்கு. அந்த பேஸ்கெட்டையும் நம்ம பார்த்தலாம். ஸோ வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அருமையா இருக்குது. த்ரீ பேஸ்கெட்ல நம்ம வந்து SHIVA TEXTILESல பார்க்க போறோம். ஸோ இந்த SHIVA TEXTILESல எப்பவுமே ஒன் ஹவர் சேலா வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஆனா இப்போ த்ரீ பேஸ்கெட்ல டென் டு லெவன் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. ஸோ வீடியோ இப்போ வெளியே வந்துடும். வந்ததையுமே நீங்க வந்து நாளைக்கு கிளம்பி போனீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம் ஒன் ஹவர் சேலுக்கு. இதெல்லாம் அருகம்புல் டிசைன்லயே இப்போ வந்து ஒன் ஹவர் சேல் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த கலெக்ஷன் தாங்க, இது ஒன் ஹவர் சேல் தாங்க. ஸோ இந்த ஒன் ஹவர் சேல்ல பாத்தீங்கன்னா பேஸ்கெட் கலெக்ஷன்ஸ்ல சாஃப்டி மாதிரி வர டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு நிறைய கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரேட் பாத்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி போட்டிருக்குதா. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நீங்க எடுக்கலாம் ஒன் ஹவர் சேல்ல. ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு ஒன் ஹவர் சேலா நீங்க எடுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம அப்படியே பாருங்க. டென் டு லெவன் மட்டுமே தாங்க. ஸோ ஸ்டாக் உள்ள வர மட்டும்தான் நம்மளுக்கு அந்த அதுக்குள்ளாரையுமே நம்ம எடுக்க முடியும். ஸோ சனி ஞாயிறு டென் டு லெவன் நம்மளுக்கு வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் அப்படின்னு செவன் ஹண்ட்ரட் அந்த போட்டுக்கிறது வந்து ஒரே ரேட்டா போட்டாங்க. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு.
ஸோ அடுத்தது ஒன் ஹவர் சேல் பாத்தீங்கன்னா போன வாரம் நம்ம பார்த்த மாதிரியே இந்த மாதிரி அழகான ஒரு டிசைன் ப்ரொக்கைல் சாரி அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆஃப் ஸ்டோன்ஸ் வச்சு நல்லா செமையா இருந்தது சாட்டின் சாரி. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஒன் ஹவர் சேலா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. போன வாரம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இந்த வாரம் நம்மளுக்கு வந்து ஒன் ஹவர் சேலா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. Just five forty five fifty அந்த மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன் வரும். ஸோ நல்லா இருந்தது, மிஸ் அவுட் பண்ணாதீங்க. ஸோ ஸ்கிப் அப்பும் பண்ணாதீங்க வீடியோவை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நான் ஒன் ஹவர் சேல் உங்களுக்கு காமிச்சாச்சு. நீ நான் காமிக்க போறது பாத்தீங்கன்னா நீ ப்ரொக்கல் ஸ்டைல்ல நீ சிங்கிள் சிங்கிள் பீஸ் என்ன இருக்குது, அது ப்ரொக்கல்னு இல்ல, டெய்லி வேர் சாரில இருந்து நம்ம பாத்திரலாம். நீ ஒன் ஹவர் சேல் முடிஞ்சிருச்சு, அந்த மூணு Basket மட்டும்தாங்க. ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ சிஃபான்ல வந்திருக்கு. இதெல்லாம் பாந்தினி சிஃபானுங்க, ரொம்ப நல்லா இருந்து ட்ரை பண்ணுங்க, சூப்பரா இருக்கு. ரேட் வைஸ்ல முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இப்படி இந்த இந்த மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து இது வந்து ரேட் ஜாஸ்தி. இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கிறது முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அப்படியே காமிச்சது கம்மி. ஸோ இந்த ரெண்டு ஃபேப்ரிக்கும் வித்தியாசம் இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா டிஷ்யூல இதெல்லாம் லைட் வெயிட் டிஷ்யூ, புதுசா வந்து அரும்புல் டிஷ்யூன்னு சொல்லலாங்க. ஸோ வெயிட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனாலதான் அந்த இது ஸோ நல்லா இருந்தது. இது எம்போஸ் டிஷ்யூன்னு சொல்லலாங்க. டிஷ்யூலயே பல வெரைட்டி நம்ம பார்ப்போம். ஆனா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் இப்ப புதுசா வந்திருக்கிறதுனால உங்களுக்கு ரேண்டமா நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன். அடுத்த பேஸ்கெட்ல இதெல்லாம் ரெட்டப்பட்டா சாரில. ஸோ சாமிக்கு இப்பெல்லாம் வந்து நிறைய பேர் எடுத்து தருவாங்க. அந்த மாதிரி இதுல வேணும்னா இந்த கலெக்ஷன்ஸ் போய்க்கலாங்க. நம்மளும் கட்டுறது தான். ஆனா இந்த கலெக்ஷன் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்டாவும் இருந்தது, நல்லா டார்க் கலர்லயும் இருந்தது, நல்லா அருமையாவும் இருந்தது. ஸோ இந்த கலெக்ஷன் நீங்க பார்க்கலாம். இதுவும் பேஸ்கெட் கலெக்ஷன்ஸ்ல தான் இருக்குது. ஸோ விசிட் பண்ணி பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. இதெல்லாமே பட்ஜெட் வைஸ்ல முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு டசர் சில்க் மாதிரியே வர ஒரு நல்ல ஒரு சாரீங்க. லைட் வெயிட்டா தான் இருந்தது, கலர்ஸும் நல்லா இருந்தது. அதுலயே போட்டிருக்குது டசர் சில்க் அப்படிங்கிறது. டசர்னா பியூர் டசர்டு, நம்ம பார்த்துட்டு இருந்த டசர்ட் எல்லாம் இல்லைங்க. இது டெய்லி வேர்ல வர ஒரு டசர்ட் மாதிரி. ஸோ ஹேங்கர் சாரீஸ்ல காட்டன் சாரீங்க. அந்த எண்டில் அதுல வந்து மால்குடி, இதுல பாத்தீங்கன்னா காட்டன். ஸோ இதுல ஃபுல்லா cotton two ninety rupees, one ninety nine rupees இப்படி நம்மளுக்கு பிளவுஸ் அட்டாச்சோட இருக்கிற கலெக்ஷன்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது பாத்தீங்கன்னா டூ டென் ருபீஸ். ஸோ காட்டன்ல இப்ப பார்த்தோம்னா நிறைய பேர் காட்டன் வந்து கசங்கிருது அப்படிங்கிறாங்க. இது துவைச்சாவே சாஃப்ட் ஆயிருங்க. பார்க்கதான் இப்படி இருக்குது, துவைச்சா சாஃப்ட் ஆயிரும். ரஃப்யூஸ்க்கு ஓகே, தாராளமா எடுக்கலாம்.
அப்புறம் இது ஒரு பிளெக்சிபிள் ஒரு மாதிரி நல்லா இருந்தது. இதுவுமே உங்களுக்கு வந்து சிந்தட்டிக் கிரஷ் காட்டன் மாதிரி ஒரு நல்லா இருந்தது. இதே ரேக்ல தான் இருந்தது. ரேட் வைஸ்ல கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. பரவாயில்ல, எடுக்கலாம். முன்னூத்தி இருபது. கோட்டா சாரியிலேயேங்க. கோட்டா பார்த்தாவே எல்லாத்துக்கும் பிடிக்கும், பார்த்துட்டே இருக்கலாம். அது தொடும்போதே உங்களுக்கு வந்து நல்லா நல்லா இருக்கும். ஸோ குளு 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 குளுன்னு நல்லாவும் இருக்கு இந்த சம்மருக்கு கோட்டாங்கும் போது. ஸோ கீழே லேஸ் ஒர்க் வச்சு வச்சிருக்கிறாங்க. கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் நிறைய இருந்தது. இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஹேங்கர் சாரீஸ்ல இருக்கிறனால சில பேர்த்துக்கு தெரியாது இந்த மாதிரி மெட்டீரியல் எங்க இருக்கு என்ன அப்படிங்கிறது. ரேண்டமா போனோம்னா பேஸ்கெட்ல என்ன இருக்குது அப்படி இப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஸோ கோட்டா கலெக்ஷன் நீங்க இதெல்லாம் பார்க்கலாம், நல்லா இருக்கு. கொஞ்சம் நல்லா ஃபால்ஸ் வச்சு வேர் பண்ணும்போது ஒரு ஆயில் லுக்கா இருக்கு. ஸோ சீப் அண்ட் பெஸ்டா தான் இருக்கு, ட்ரை பண்ணுங்க. ரொம்ப அழகா இருந்ததுங்க இந்த சாரீ. காட்டன்லயே பேட்ச் ஒர்க், டிஃப்ரெண்டான பேட்ச் ஒர்க்குங்க. பேட்ச் ஒர்க் நிறைய இருக்கு, ஆனா டிஃப்ரெண்ட் பேட்ச் ஒர்க்குன்னு அப்படின்னு சொல்லாங்க. ஸோ இந்த சாஃப்ட் காட்டன் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி. ஆனா உங்களுக்கு நான் ஒரு சூப்பரான சாஃப்ட் காட்டன் காட்டுறேன் பாருங்க. பட்ஜெட் ரேஞ்சில் அதுவுமே த்ரீ டபுள் நைனுக்கு. ஸோ முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு சாஃப்ட். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? கொஞ்சம் அது கெட்டித்தன்மையா இருக்கு, கொஞ்சம் இது தொலைதல் கம்மியா இருக்கு, அவ்வளவுதாங்க. முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் தான். நானும் கூட கொஞ்சம் ஜாஸ்தியா சொல்லிட்டேன். முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த சாஃப்ட் காட்டன் மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. சம்மர் ஸ்பெஷலா பேஸ்கெட்ல இருக்கு. ஸோ அந்த காட்டன் நான் காமிச்சும் போது இந்த காட்டன் காமிச்சிடணும்னே காமிச்சிட்டேன். ஸோ அடுத்தது ஹேங்கருக்கே போயிட்டேன். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, டிசைன் பாருங்க, நல்லா இருக்குல்ல? ஸோ நல்லா இருக்கு. ஒருத்தர் கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னா கூட தாராளமா எடுத்து கொடுக்கலாம். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தான் வருது பிளவுஸ் அட்டாச்சோட. இதுல கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் நிறைய இருக்கு. காட்டன் வைஸ்ல உங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஹேங்கரா உங்களுக்கு இருக்குங்க.
ஸோ இதுல பாத்தீங்கன்னா பத்தி காட்டன் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க இது ஃபுல்லாமே. ஸோ காட்டன் வைஸ்ல பார்க்கணும்னா நிறைய நம்மளுக்கு வந்து ஹேங்கர்ல இருக்கு. விதவிதமாய் வித்தியாசமா காட்டன் சாரீஸ் நம்ம ஒரே ரேக்லையும் கூட நம்ம பார்த்துருக்கிறோம். இதெல்லாமே உங்களுக்கு பத்தி காட்டன், சம்மருக்கு ஏத்த காட்டன்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இன்னிமே வெரைட்டிஸ் ஆஃப் காட்டன், கைத்தறி காட்டன் மாதிரி எல்லாம் வருது பாருங்க. அதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வாக்ல உங்களுக்கு கண்டிப்பா நான் காட்டுறேன். இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க. இதெல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கு. கலம்கரி பார்டரோட வச்சிருக்காங்க. நேர்ல போய் விசிட் பண்றா அப்படின்னா விசிட் பண்ணி பாருங்க. இல்ல இந்த ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்க கேளுங்க. வெளியூரா இருந்தானா கொஞ்சம் கொரியர் இருக்கான்னு கேட்டுட்டு நீங்க பார்த்து வாங்கிக்கிங்க. சோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா சின்னதா ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இது போன வாரம் பார்த்த ஒரு டிஷ்யூ சாரீங்க. அந்த பேஸ்கெட் கிட்ட வந்துட்டு ஸோ காமிச்சிடலான்னு காமிச்சாச்சு. போன வாரம் பார்க்காதவங்க இந்த வாரம் பார்த்துருங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க, மிஸ் அவுட் பண்ணாதீங்க. இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா சின்னதா லைக் பட்டன் கொடுத்துட்டு இந்த சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ்ல பாத்தீங்கன்னா இன்னியுமே கலெக்ஷன்ஸ் வந்து ஃபெஸ்டிவல் சீசன்ங்கிறனால வந்துகிட்டே இருக்குது. வீக்லி ஒன்ஸ் நம்மளுக்கு இந்த பேஸ்கெட் குள்ளார நிறைய மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்குது. Thank you friends. அடுத்த vlogல உங்களுக்கு சூப்பரான vlog-ஆ வரப்போகுது. ஸ்கிப் பண்ணாதீங்க. vlog போடும்போது பாத்துருங்க. ஏன்னா சுடிதார் மெட்டீரியல்ஸ் எல்லாம் நான் அதுல போட போறேன். Thank you friends, thank you for வாட்சிங்.